யோ விவிக்தஸ்தானம் சேவதே யோ லோகபந்தனம் உன்மூலயதி நிஸ்திரைகுண்யோ பவதி யோகக்ஷேமம் தியஜதி அப்படின்னு எழுதுன்றார் சூத்திரத்தை. யோ யஹா எவன் விவிக்தஸ்தானம் அப்படின்னா தனிமையான இடத்த சேவதே தேடுகிறாரோ தேடுகிறானோ, யஹா எவன் லோகபந்தனம் உலகத்தில் இருக்கக்கூடிய பந்த பந்தனங்கள் கட்டுக்கள் அதை உடைத்தெறிகிறானோ, அதை வேற இருக்கிறானோ, நிஸ்திரைகுண்யா மூன்று குணங்களையும் கடந்தவனாக இருக்கானோ, யோகக்ஷேமம், யோகக்ஷேமங்கிறது என்ன? பொருள் சம்பாதிக்கிறதுக்கு தான் யோகக்ஷேமங்கிறது பெரும்பாலும் சொல்கிற வழக்கம். அங்கே யோகக்ஷேம முகாமியம்னா உன்னுடைய சௌக்கியத்தை நான் கவனிச்சுக்கிறேன்னார் பகவத்கீதையில். இங்கே யோகக்ஷேமங்கிறது என்ன? எப்போ பார்த்தாலும் தனக்கு வேணும் தனக்கு வேணும்னு எல்லாத்தையும் சேர்த்துட்டே இருக்கணும், அந்த அந்த எண்ணத்தை விட்டு ஒழிக்கிறானோ அவன் மாயையை தாண்டுகிறான். முடியுமா சார் இதெல்லாம் என்ன சார் இது அப்படின்னா முடியணும். முடியலன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாயைக்குள்ளே மாட்டிக்க வேண்டியதான். மாயைக்குள்ளே மாட்டினால் மாயையினுடைய பலன்களை அனுபவிக்க வேண்டிதான் அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்லுகின்ற ஒரு விஷயம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நிஸ்திரை குண்யோ பதி விசரத கோ விதி கோ நிஷேதகா சாய்சங்கரர். மூன்று குணங்கள், அந்த மூன்று குணங்கள்லையுமே நிஸ்திரை குண்யோ பதி விசரதகா, இந்த மூன்று குணங்கள் இல்லாமல் அதுலேருந்து விடுவிட்டு எவனோ போயின்னு இருக்கான் ஒரு வழியில் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு கோ விதி கோ நிஷேதா, அவனுக்கு இது இப்படித்தான் பண்ணணும், இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு எந்த விதமான விதியும் கிடையாது, நிஷேதமும் கிடையாது. இது பண்ணாத, இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஏன்னு கேட்டால் அவனுக்கு தெரியும் எது ரைட்டு எது ராங் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை கொண்டு வரணும் மனசுக்கு அப்படின்னு ஆதிசங்கரர் சொன்னார். ராமகிருஷ்ணன் சொன்னார், ஒருவரும் வராத ஒரு மூலையிலோ காட்டில் வந்து ஒரு தன்னந்தனியாகவோ உனது மனமாகிய நிசப்தமான கோவிலில் ஈஸ்வரனை பற்றி சிந்தனை செய் அப்படின்றார். உன் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துக்கு போ, தியானம் பண்ணுங்கிறார். வேற ஒன்றும் இல்லை. இப்போது வேதங்கள் கர்மகாண்டம் அது எல்லாமே என்னென்னா முக்குணங்களையும் பற்றினது தான் அது. சத்து ரஜஸ் தமஸ், முக்குணங்கள்லாம் என்ன? சத்து ரஜஸ் தமஸ். இந்த முக்குணங்களையும் கடந்தவனாய் இருமைகளை ஜெயித்தவனாய். இருமைகள்ங்கிறது எது என்ன? சுகம் துக்கம், லாபம் நஷ்டம், இதெல்லாம் தான் இருமைகள், துந்தங்கள். துந்துவாதீத்தனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
சுகதுக்கே சமய கிருத்வா லாபாலாபோ ஜெயா ஜெயோ, வெற்றி தோல்வி எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சைட்ஸ், இதை பற்றிலாம் கவலைப்படாத, எல்லாமே ஒன்று தான் அப்படின்ட்டார். முக்குணங்களையும் கடந்து இருமைகளையும் ஜெயிக்கணும். நிலை பெற்ற மனதுடையவனாய், அப்போ ஒரு மனசு நிலையாயிடும். பொருளை ஈட்டுதலிலும் அந்த பொருளை பற்றி போற்றுதலிலும் அலையாத மனதினாய் உடல் நாட்டம் விட்டு. இப்போ சரீரம் ஆத்தியம் கலு தர்ம சாதனம், அதனால் சரீரத்தை காப்பாற்றணுங்கிறது வேற. இந்த சரீரம் தான் என்னமோ அப்படின்னு நினச்சிருந்து இந்த சரீரத்தையே சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் பார்த்தா அந்த வியாதி வருது, அந்த வியாதி வருது, வியாதியை பற்றியே பேசுகிறது, இப்படிலாம் பண்ணின்னு இருக்காம எப்படி நல்லா இருக்கணுமோ அப்படி கண்டுக்கணும். பட் எல்லாத்துலேயும் பகவான்கிட்ட ஒரு எண்ணத்தை போட்டாச்சுன்னா எப்பேற்பட்ட வியாதிகள் கூட போகுங்கிறது தான் திடமான நம்பிக்கையுடைய அனுபவமான பலன். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு உள்நாட்டமுடையவனாக இருங்கிற. உள்நாட்டம்ங்கிறது என்ன அப்படின்னா, பகவான் நம்மக்கிட்ட இருக்கான், நம்மக்கிட்டே தான் இருக்கான். நட்டகல்லும் பேசுவோம் நாதன் உள் இருக்கையில் அப்படின்னார சித்தர்கள்லாம். அது மாதிரி உள்ளே தான் இருக்கான் நம்மக்கிட்ட, அதை தியானம் பண்ணு அப்படின்றார்.